ஸோ பிக் பாஸ் லைவ்ல மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்ல வச்சு அழகாக எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க அப்படின்றது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, ஸோ யாருக்கு பிஆர் இருக்குன்றது அந்த நபரே அக்செப்ட் பண்ணிட்டா இப்போ நீங்கள் ஒத்துக்கிட்டு தானே ஆகணும் மக்களே. பிஆர் இல்லை இது இல்லைன்னா முட்டு கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அதில் மேடமே அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்ட தருணங்கள்லாம் பார்க்கும்போது வேற மாதிரி இருந்துச்சு. அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து யார் யார் என்ன சொன்னாங்கன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்த்துட்டு லைக்கே போடாமல் இருக்கீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். Okay, first morning activity task என்னன்னா, பிஆர் டீம் இருக்கு, ஹெவியா ப்ரொமோட் பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஹெவின்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. ஹெவியோ ஹெவி அப்படின்ற மாதிரி. வேற என்ன போடுங்க ஐயா ஓட்டு சௌந்தர்யா சின்னத்தை பார்த்து அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும், வேற வழி கிடையாது. ஏன்னா இந்த பிக் பாஸ் வீட்லயே ஹெவி பிஆர் டீம் இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா சௌந்தர்யா, சௌந்தர்யா, சௌந்தர்யா. மற்றவங்களுக்குலாம் பிஆர் இல்லையான்னு நீங்க கேட்டீங்கன்னா இருக்கு, ஆனா சௌந்தர்யா அளவுக்கு இல்லை. ஒருத்தவன் எஃபர்ட் போட்டு எடுத்துட்டு போறதுக்கும் இதுல சௌந்தர்யாவோட எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, சௌந்தர்யாவோட தப்புகள் மூடி மறைக்கப்படுவதுதான் எனக்கு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா அவங்க நிறைய பேரை மார்க்கிங் பண்ணியிருக்காங்க, புல்லிங் பண்ணியிருக்காங்க, நாய் மாதிரி கத்தி இருக்காங்க, என்ன வேணாலும் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் பெருசா பேச பொருள. மற்றவங்களுக்கெல்லாம் தேடி தேடி எடுத்து ஒரு விஷயத்த பண்றீங்க பாத்தீங்களா, அதுதான் ஒஸ்டா இருக்கியா. அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பேசுவோம். யார் யார் என்ன சொன்னாங்கன்றதையும் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் விஷால் வந்து எனக்கு என்னமோ சௌந்தர்யா தான் பிஆர் வச்சிருப்பாங்கன்னு தோணுது. குறிப்பா ரவி சார் இருக்கார்ல, அந்த பிக் பாஸ் வீட்டுல இருந்த ஃபேட்மேன் சார் இருக்கார்ல, அவர் வெளியே போயிட்டு பயங்கரமா சப்போர்ட் பண்ணி பெரிய ரிவ்யூர் வேற சப்போர்ட் பண்ணி நம்மளெல்லாம் காலி பண்ணிருப்பாரோன்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. கரெக்டு, சப்போர்ட் பண்ணாரு கரெக்ட். ஆனா ஆளு வேற, அவர் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்றாரு விஷால். ஆனா கரெக்டான பாயிண்ட் புடிச்சிட்டீங்க. ஆனா என்ன, அது சௌந்தர்யா பேரை போடாம முத்துக்குமரனோட பேர் போட்டிருந்தா கரெக்டா இருந்திருக்கும் விஷால். ஆனா கரெக்ட் சொன்ன பாயிண்ட் கரெக்ட், ஆள் மட்டும் மாறிடுச்சு, அதை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தா கரெக்டா இருந்திருக்கும். அடுத்து தீபக், அவர் சொன்னார் பாருங்க ஹைலைட்டு, நேம சொன்னாவே அதிருது இல்ல அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது வாரமே எப்படிங்க அதிருச்சு சௌந்தர்யாக்குன்ற ஒரு கேள்வி கேட்கிறார். நானும் அதாங்க கேட்கிறேன், ரெண்டு வாரம் சௌந்தர்யா என்ன பண்ணாங்க? யாராவது இருந்தா சொல்லுங்க, ரெண்டு வாரம் சௌந்தர்யா என்ன பண்ணாங்க? மொத வாரம் எனக்கு பேச தெரியாதுங்க, இது பண்ண தெரியாதுங்க, என்ன ஏங்க அப்படி சொன்னீங்கன்ற ஒரு டீட்டெயில் கிளாரிபிகேஷன் எடுத்துட்டு வந்து கார்டன் ஏரியால கொடுத்துருப்பாங்க. அடுத்த வாரம் என்ன பண்ணாங்க சொல்லுங்க, எனக்கு என்ன பண்ணாங்க சௌந்தர்யா சொல்லுங்களேன். சௌந்தர்யா வந்து அந்த தேர்டு வாரம் விழா கமிட்டிக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சாங்களே தவிர்த்து அந்த ரெண்டு வாரத்திலேயே அவங்க கிளாப் வர அளவுக்கு என்ன பண்ணாங்கன்றது என்னோட கேள்வி. அது தீபக்கோட கேள்வியுமா இருந்தாரு. ஸோ ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ்ல பயங்கரமான கைத்தட்டல் வருது. ஸோ அவங்க ஏதோ ஒரு ஆக்ஷன்ஸ் வச்சு கவர் பண்ணி சின்ன சின்ன கிளிப்பிங்கா எடுத்து போட்டுக்கிட்டு மாபெரும் பிஆர் இருக்கு, சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமான ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிறதால இவ்வளவு தூரம் வந்திருக்குன்றதான். எக்ஸாக்ட்லி மக்களே, நீங்க என்னன்னா பிஆர் டீம் இருக்குன்னு வச்சுங்களேன். பிஆர் டீம்னா என்ன? பப்ளிக் ரிலேஷன் ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்றத வச்சுக்கோங்க. இப்போ அதுல ஏதாவது ஒண்ணு கண்டென்ட் பண்ணி இருந்து நீங்க ப்ரொமோட் பண்ணா பரவாயில்ல, ஒரு கண்டென்ட்டுமே பண்ணலையேடா ஏன்டா ப்ரொமோட் பண்றீங்க அப்படின்னு இருக்குல்ல. எதுவுமே பண்ணாம ஒரு ப்ரொமோஷன் பண்ணா அது நியாயமா இருக்குமா? ஒண்ணுமே பண்ணாதவனுக்கும் நிறைய விஷயங்கள் பண்ணவங்களுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. பண்ணி பண்ணியிருந்தா பல, பண்ணாமே உங்களுக்கு பயங்கரமான ப்ரொமோட் பண்ணி அவங்களுக்கு கிளாப்ஸ் வந்தா சந்தேகம் வரதான் செய்யும், அதுல மாற்றுக்கிறது இல்லையே. அடுத்து ரயன், சௌந்தர்யா மற்றும் அருணை சொல்றாரு. அருணுக்கு விஜய் சேதுபதி சார் வீக்கெண்ட் எபிசோட்லேயே ஸ்ட்ராங் ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்ற ஒரு கன்சர்ன்லேயே உங்ககிட்ட பேசினாரு. அது கொஞ்சம் பர்சனலா இருந்துச்சுன்ற மாதிரி ஒரு பக்கம் அருண் உடைக்கிறாரு. அருண் தான் அர்ச்சனா பண்ணிட்டு இருந்தாங்களே, அதை தான் அங்க வெளிப்படுத்துறாரு. ஓகே, அடுத்து சௌந்தர்யா இனிஷியல் வீக்ஸ்ல எல்லா பர்சன்ஸுமே புரிஞ்சுக்க டைம் ஆகும், ஒவ்வொரு பர்சன்ஸை புரிஞ்சுக்க டைம் ஆகும். ஆனா சௌந்தர்யாவுக்கு அந்த டைமே ஆகாம எல்லாரும் எப்படி ஃபாஸ்டா சௌந்தர்யா புரிஞ்சுக்கிட்டாங்க? அப்போ புரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணிருக்காங்க, சௌந்தர்யாவோட வீடியோவை கட் பண்ணி எடுத்துட்டு போய் மக்கள் கிட்ட சேர்த்து அதை புரிஞ்சுக்க வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்காங்கன்றது. கண்டிப்பா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும், பிஆர் டீம் மூலியமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். வீடியோஸோ கிளிப்பிங்ஸோ சோசியல் மீடியால போனா அதிகமான கிளிப்பிங் வந்து அதை பார்த்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அதுல போய் விழுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் பாயிண்ட். அங்க ரயான் போட்ட போர்டு கரெக்டா இருந்துச்சு. அடுத்து பவித்ரா. ஸோ அருண் அருண் சொல்றாங்க, அருணுக்கு வெளியே கேள்வி கேட்கிறாங்கன்ற மாதிரி விஜய் சேதுபதி சொல்லியிருக்காருன்னு. யாரு அர்ச்சனா கேள்வி கேட்கிறாங்கன்னு தான் சொல்லியிருப்பாரு, அதை தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா அவங்க கரெக்டா ஃபர்ஸ்ட் ஒன்னு ரெண்டு மூணு வாரங்கள் மக்கள் கிட்ட எப்படி கனெக்ட் ஆனாங்கன்றதே தெரியல. அவங்க எனக்கு பெருசா பண்ண மாதிரி தெரியல. இவங்க பண்றதை பயங்கரமா ப்ரொஜெக்ட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு டீம் அழகா தேவைப்பட்டு சேர்த்துட்டு இருக்காங்க. ஸோ நல்லாவே ஆரம்பத்தில இருந்து நல்லா சூப்பரா ஒர்க் பண்ணது சௌந்தர்யாக்கு தான்ட்டு. எக்ஸாக்ட்லி மக்களே, நீங்க இல்லைன்றீங்களே, யாரா இருந்தாலும் இந்த கேள்வி ஆணித்தனமா கேட்கிறேன். மொதல் மூணு வாரம் சௌந்தர்யா என்ன பண்ணார்கள்ன்றது அந்த ஒரு ஆன்சரை சொல்லுங்க யாராவது இருந்தா. அப்படி என்ன சொல்லுங்க, அந்த அளவுக்கு சப்போர்ட் வர்றதுக்கான காரணம் என்ன, மொதல் மூணு வாரம் என்ன பண்ணாங்கன்றது. ஒண்ணுமே பண்ணல. ஒண்ணுமே பண்ணாது இருந்து எப்படி அவ்வளவு சப்போர்ட் வந்தது தான் பல பேருக்கு டவுட்டும் வருது, கேள்வியும் வருது. அதுதான் அங்க கிளியர் கட்டா புரிய வருது. ஏன்னா மொத வாரமே சௌந்தர்யாக்கு இவ்வளவு இது வருது அது வருதுன்னு நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. எதுவுமே பண்ணாத ஆட்களுக்கு எப்படி அவ்வளவு ஓட்டு வரும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதான் கேள்விக்குரிய. அடுத்து முத்துக்குமரன். இந்த ஷோவை பொறுத்தவரையும் மக்கள் ஓட்டு தான் முக்கியம். ஆனால் அந்த மக்கள் ஓட்டை வாங்குறதுக்கு சோசியல் மீடியால ஒரு பத பொது மனநிலை தீர்மானம் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க, டீமை வச்சு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஓகே, அவங்களுக்கு வந்த கைத்தட்டலா இருக்கட்டும், வர ஒயில்ட் கார்டில் எல்லாருமே சொன்னாங்க இருக்கட்டும், ராணவே சொல்லியிருக்கான் ஒரு கம்பெனி வச்சு ஹெவியா ப்ரொமோட் பண்ணிருக்காங்க, பயங்கர லெவல் ரீச் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ராணவே சொல்லியிருக்கான்றது. ஆனா இந்த இடத்துல ராணவ இருந்தா ராணவையும் சொல்லியிருப்பாங்க, ராணவும் சொல்லியிருப்பான் ஆமா இதெல்லாம் பண்றாங்கன்ற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருப்பான். அதுலயும் ராணுவம் மற்றும் சௌந்தர்யாக்கு ஹெவியா இருக்குன்னு ராணவே பல இடங்களை பதிவு பண்ணது உண்டு. ராணுவமே அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறார், எனக்கு பிஆர் டீம் இருக்குன்னு ராணவே அக்செப்ட் பண்ணி ஏத்திருக்கார். ஸோ அந்த கேட்டகரியில heavy promotion done by Soundarya அப்படின்றது மாற்றுக்கிறதே இல்லைன்றது. அதே மாதிரி சாச்சனா மொத வாரம் போயிட்டு வந்தே சொல்றாங்க, நிறைய கியூட் ரியாக்ஷன் வச்சு ப்ரொமோட் பண்றாங்கன்றத சாச்சனா முத கொண்டு சொன்னதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், கேட்டிருக்கேன்ற மாதிரி டோட்டலா முடிச்சு விட்டாங்க சௌந்தர்யாவை அப்படின்றதுதான். இதுல நீங்க முத்துக்கு ப்ரொமோஷன் இருக்கா, முத்துக்கு பிஆர் டீம் இல்லையான்னு நீங்க கேட்டீங்கன்னா அவருக்கு கம்பேர் டு சௌந்தர்யா அந்த வீட்டுல யாருக்குமே இல்லைங்க அப்படின்றத வேணா நீங்க எடுத்துக்கலாம். ராணுவுக்கு இருந்துச்சு, அதான் ஒரு நபர் போயாச்சு. இப்ப அடுத்து இருக்கிறது யாரு, சௌந்தர்யா அளவுக்கு வேற யாருக்கும் இந்த வீட்டுல பிஆர் டீம் இல்லைன்றதுதான் யதார்த்தமான உண்மை. இருக்கு, ஆனா மத்தவங்களுக்கு அந்த லெவலுக்கு இல்லை அப்படின்றதுதான் பாயிண்ட்.
ஏன்னா மத்தவங்க அவங்களோட தப்பை அழகா மூடி மறைக்க முட்டு ஒருத்தவனோட தப்பை மட்டும் ஹைலைட் பண்ணி பேசுறாங்க. சௌந்தர்யாவோட தப்பை பேசல. அவங்க பண்ணது எப்படி மார்க் பண்ணது, கத்துனது, இதுதானே பண்ணியிருக்காங்க. முத்து இவர் யார் வந்து ரயன் வந்து சொல்றாரு, முத்துக்கும் பர்ஃபெக்டா ஒரு டீம் வச்சிருக்காரு, அவரோட பொசிஷன்ஸ் அழகா வச்சு ப்ரொஜெக்ட் பண்றாங்க, நல்லது மட்டும் காட்டுறாங்க அப்படின்ற எனக்கு டவுட் இருக்குன்ற மாதிரி முத்துக்குமரனும் ஃபர்ஸ்ட் நான் இனிஷியல் வேக்ல இருக்கா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரனே சொல்லியிருக்காரு. ஸோ கரெக்டு தான். அதுல என்னன்னா ஃபேன்ஸா இருக்கலாம், இல்ல ப்ரொமோட் பண்றவங்களா இருக்கலாம், பயங்கரமான ப்ரொமோட் நடக்குது. ஏன் நியூஸ் சேனல் முதற்கொண்டு வந்துட்டு இருந்தாருங்க முத்துக்குமரன் அப்ப, பாத்துங்க, நோட் பண்ணுங்க. அடுத்து அருண், பிஆர் டீம் வந்து கண்டென்ட் கொடுத்தாதாங்க பிஆர் டீமே இருக்க பட முடியும். ஸோ அதை வந்து நம்ம கண்டென்ட் கொடுக்கணும்னா பலம் வாய்ந்த சோஷியல் மீடியால ஆக்டிவா இருக்கவங்க பவித்ரா. ஸோ அவங்களுக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருந்திருக்காங்கன்றதால ஓட்டு. ஜாக்லினும் சோஷியல் மீடியால ஆக்டிவ் பர்சனாலிட்டி, அவங்களுக்கும் ஃபாலோவர்ஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லி முடிச்சிருந்தாங்க. ஓகே, அடுத்து ஜாக்லின், மக்கள் ஃபீல் பண்ணியிருப்பாங்க, நம்ம ஒரு விமர்சனத்தை சந்திச்சு அதுல இருந்து மீண்டு வரத்துக்கு ரொம்ப நாள் எடுக்குது. ஆனா சௌந்தர்யா ஒரு விமர்சனம் ஃபேஸ் பண்ணி அடுத்த வாரமே வேற மாதிரி சப்போர்ட் கிடைக்குது, இதெல்லாம் கிடைக்குது. இதே நானோ முத்துக்குமரனோ பவித்ரா இல்ல விஷாலோ தீபக் இவங்கெல்லாம் அந்த தப்பு பண்ணா அதுல மீண்டு வரத்துக்கான காலகட்டம் ரொம்ப டைம் எடுக்குது. ஆனா சௌந்தர்யாவோட காலகட்டம் ஒரு வாரம் தான், ஒரே வாரத்துல கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகுது. அது எப்படி ஆக முடியுது? ஒரு தப்பு பண்ணிட்டு அப்படியே சேஞ்ச் ஓவர் ஆகுறது எப்படி அப்படின்ற கேள்வியா ஓப்பனா ஜாக்லின் வச்சாங்க. வேற மாதிரி இருந்தது. ஓகே, அடுத்து ஸோ அவங்க ஒரு சௌந்தர்யா ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, அந்த தப்பை அப்படியே சின்னதாக காட்டி மற்றது அவங்க வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு அதுக்கு மேலே ஒரு பெரிய கியூட் ரியாக்ஷன்ன்ற மாதிரி பல விஷயங்கள் பண்ணி அதை வேற லெவலில் எக்ஸ்போசருக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு அவங்க தப்பு மூடி மறைக்கப்படுகிறது அப்படின்றத ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாங்க ஜாக்லின் அப்படின்றதான் பாயிண்ட். நான் தான் சொல்றேனே, அவங்களோட நேத்து அந்த அந்த கிச்சன் மேட்டர்லயே வந்து சௌந்தர்யா தப்பு கிடையாது, இவங்க தான் அப்படி பண்ணான்னு அடுத்தவங்க மேல திருப்ப தான் ட்ரை பண்ணாங்க, நீங்க எப்பதான் தப்பு ஒத்துப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, அடுத்து அருணுக்கும் பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கு பாரதி கண்ணம்மால. அதுல இனிஷியல் வேக்ஸ்ல அவருக்கும் பயங்கரமான சப்போர்ட் இருந்த மாதிரி நான் நினைக்கிறேன், ஃபீல் பண்றேன்ற மாதிரி சொல்லி முடிச்சிருப்பாங்க. ஓகே, அடுத்து சௌந்தர்யா. இதுல என்ன அதிர்ச்சினா சௌந்தர்யாவே தனக்கு பிஆர் இருப்பதை ஒப்புக்கொண்டார் அப்படின்றதா யதார்த்தமான உண்மை. அப்ப என்ன மக்களை சொல்லுவீங்க, சௌந்தர்யாவுக்கு பிஆர் இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா? சௌந்தர்யாவே பதிவு பண்ணிட்டாங்களே எனக்கு பிஆர் இருக்கு அப்படின்றத. சோ நான் பிக் பாஸ்ல ஃபெமிலியர் ஃபேசஸ் கிடையாது. Okay, fans are P R team. என்னை பொறுத்தவரையும் ஃபேன்ஸ் தான் பிஆர் டீமா நான் நினைக்கிறேன். ஓகே, அதுல ப்ரொமோட் பண்றவங்க எல்லாம் ஓட்டு போட முடியாது, மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க, மக்கள் தான் எல்லாமே பண்ணிருக்காங்க. இந்த வீட்டுல நான் வர்றதுக்கான ஈஸி கிடையாது, ஈஸியா எதுவுமே கிடைக்கல, நான் ஃபோர்ஸ் பண்ணி தான் வச்சேன். பிஆர் டீம் வச்சிருந்தாலோ ஏதோ பண்ணி தான் நான் உள்ள இருக்கேன்றாங்க. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா பிஆர் டீம் வச்சிருந்தாலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிஆர் டீம் வச்சிருக்கேன்னு அர்த்தங்க. சௌந்தர்யாவே accepted I have P R team அப்படின்றத அக்செப்ட் பண்ணி ஏத்துட்டாங்களே, அதான் சொல்றேன். ரெண்டு மூணு முதல் ரெண்டு வாரத்துல பயங்கரமான ப்ரொமோஷன் எப்படியா நடக்கும்ன்றதுதான் கேள்வி. அதுக்கான பதில் சௌந்தர்யாவே கொடுத்ததுல மன திருப்தியாகவும் ஆறுதலாகவும் இருக்கிறது. ஏதோ பண்ணி உள்ள இருக்கேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் மக்களுக்கே பல இடத்துல போய் இது பண்ணோம், மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும்னா ஒரு புஷ் தேவையில்ல. எப்படி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகணும்னா ஒரு புஷ் தேவையில்லைங்க, தேவைப்படுது. மக்கள் மனசுல நம்ம புகுந்து இருக்கணும் பல விஷயங்கள். ஏன்னா மக்கள் மனசுல புகுந்து இருந்தால் தான் நான் வீட்டுக்குள்ள இருக்கேன். அதை தவிர்த்து பண்ற விஷயங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னா சர்டன் பாயிண்ட்ல ஒரு புஷ் இருந்தா தான் நான் போய் சேர்க்க முடியும் அப்படின்றத ஓப்பனாவே அட்மிட்டட் அப்படின்றதான். நான் பிஆர் டீமோட தான் வந்திருக்கேன் அப்படின்றது அக்காவே சொல்றது என்ன நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்கு. அடுத்து அருண் சீரியல்ல ஃபெமிலியர் பேஸா வச்சிருக்காரு, அதனால அருணுக்கு. முத்துக்குமரன் வந்து அவர் நிறைய இன்டர்வியூலாம் பண்ணியிருக்காங்கன்றதுக்காக அவருக்கு பயங்கரமான சப்போர்ட் இருக்கும், ரீச் இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன். ஜாக்லின் எல்லா வாரமும் மக்கள் மனதுல சேவ் ஆகிட்டு வராங்க, அவங்களுக்கு அந்த ரீச் இருக்கும், அது எப்படி பிடிக்காமையும் சேவ் ஆகிறாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே சௌந்தர்யா அவர்களே, இரு இதுல என்னன்னா ஜாக்லினோ இவங்கெல்லாம் இது ஜாக்லின்லாம் வந்து பிடிக்காம தான் இருந்தாங்க பல நாள். கடைசி அந்த மொத வாரத்துல இருந்து டேஞ்சர் ஜோன் ரவீந்திரக்கு மேலதான் இருந்தாங்க டேஞ்சர் ஜோன்ல. ஓகே, அவர் ரவீந்திரே பல இடத்துல சொல்லியிருக்காரு அதை. அங்கிருந்து மேல வந்திருக்காங்க. ஒன்னும் டைரக்டா மேலேயே உட்காந்துட்டு இல்ல, நீங்க தப்பு பண்ணிட்டு எல்லா வாரமும் நீங்க தப்பு பண்ணிட்டு மேலேயே உங்களை மாதிரி உட்காந்துட்டு இருக்கல. ஜாக்லின் கடைசியில இருந்து ரெகுலரா வந்து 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 உழைப்பை போட்டு மேல போயிருக்காங்க. ஓகே, அது வேறு, நீங்க சொல்லுவது வேறு. ஓகே, உங்களா மாதிரி கிடையாது. கீழ இருந்து மேல போறதுக்கும் நான் மேலேயே இருப்பேன் தப்பு பண்ணிட்டு இருக்கிறதும் டிஃபரன்சஸ் இருக்கு, புரியுதா? இது ரெண்டும் இருக்கு. அதுல சொல்றாங்கல்ல மக்கள் சேவ் பண்றாங்கன்னா அதுக்கு நீங்க எஃபர்ட் போட்டு இது பண்ணாதான், உழைப்பு போட்டாதான் மக்கள் சேவ் பண்றாங்க. அதுல நீங்க ஹெவியா நீங்களே ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாரும் கேட்பீங்க. மத்தவங்களுக்கு எல்லாம் பிஆர் இல்லையான்னு. யாரை கம்பேர் பண்ணாலும் சௌந்தர்யாக்கு இருக்கிற மாதிரி இந்த வீட்டுல யாருக்கும் பிஆர் இல்லைன்றதே யதார்த்தமான உண்மை. ரெண்டு P R team are very strong. ஒன்னு ராணுவ, இன்னொரு பக்கம் சௌந்தர்யா. ராணுவ தூக்கி அடிச்சாச்சு. இப்ப இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ இதுவே நடக்குதுன்னா வீட்டுக்குள்ள வர கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்த மாதிரி இருக்கு. அடுத்தடுத்த வீடியோல வந்து பார்ப்போம். Bye guys.